வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷம் மாடிப்படி ஏறி இறங்குறதுனால எந்த மாதிரி நன்மைகள் கிடைக்கிது, எவ்வளோ நன்மைகள் கிடைக்குதுன்னு இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம நடந்திருப்போம், எக்ஸசைஸ் பண்ணியிருப்போம், ஆனால் மாடிப்படி ஏறி இறங்குறதுங்கிறது நிறைய பேர் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ அது வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஸோ எக்ஸசைஸ்க்கு ஈக்குவலான ஒரு விஷயம்ன்ற பார்த்தோம் அப்படின்னா அந்த மாடிப்படி ஏறி இறங்குறது தான். ஸோ அதுக்கு ஸ்டாமினா ரொம்ப அதிகமாகவே தேவைப்படுங்க. ரொம்பவே மூச்சு வாங்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு ரெண்டு படி ஏறி இறங்கும்போது எவ்வளோ மூச்சு வாங்குமோ, ஆனால் நீங்கள் வாக்கிங் போகிறீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் உங்களுக்கு மூச்சே வாங்க ஆரம்பிக்கும். ஆனால் ரெண்டு மாடிப்படி ஏறி இறங்குங்க, உங்களுக்கு மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் எவ்வளோ நன்மைகள் கிடைக்குன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய பேர் வந்து இப்போ ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனாலே வந்து உடற்பயிற்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இல்லாமலே போயிட்டு வருது. ஸோ நிறைய பேர் கேட்டால் எனக்கு டைம் இல்லை அப்படின்றாங்க. ஸோ இதனாலே வந்து எக்ஸசைஸோ நம்ம உடம்புக்கு தேவையான எந்த ஒர்க் அவுட்டும் நம்ம கொடுக்கறது கிடையாது, வாக்கிங் கூட போகிறது கிடையாது. ஸோ ஆனால் அந்த மாதிரி உள்ளவங்க இப்போ மாடிப்படி ஏறி இறங்குறதுனால என்ன நன்மைகள்லாம் கிடைக்கிது, ஸோ அவங்களுக்கு மட்டும் இல்லை, நான் எல்லாருக்குமே தான் சொல்கிறேன். ஸோ அவங்க இதை வந்து யாரெல்லாம் பண்ணலாம் பண்ணக்கூடாது, ஸோ அதையும் நான் இதில் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ வாங்க அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், ஸோ நம்மளுக்கு வந்து உடம்புல எந்த விதமான உழைப்புகளும் இல்லாதமாக போகிறதுனால தான் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வருது. ஸோ உடம்புல வந்து நிறைய வியாதிகள் வந்து தங்கியிருக்குன்னே கூட சொல்லலாம். ஸோ நம்மளுக்கு வந்து நடைப்பயிற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. எக்ஸசைஸும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இதெல்லாம் பண்ண முடியாதவங்க அட்லீஸ்ட் மாடிப்படியாவது ஏறி இறங்குங்க. ஸோ அதுதான் நான் சொல்கிறது. ஒரு ஒரு அஞ்சு மாடியோ ஒரு எட்டு மாடியோ இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் கணக்கு வச்சு கூட நீங்கள் நடக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லது, ஒரு பெஸ்ட்டு ஒரு எக்ஸசைஸ்னு கூட சொல்லுவேன். நீங்கள் வேகமாக நடக்கணும்னு கூட அவசியம் இல்லை, பொறுமையாகவே கூட நீங்கள் நடக்கலாம். ஸோ மாடிப்படி ஏறி இறங்குறது வந்து நீங்கள் கார்டியோ ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ஈக்குவலான ஒரு எக்ஸசைஸ்னு கூட சொல்லலாம். ஸோ கேலரிஸ் வந்து நல்லாவே பேர்ன் ஆகும். இப்போ இந்த ஆஃபீஸ்லாம் போகிறீங்க அப்படின்னா லிஃப்ட் யூஸ் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு ப மாடிப்படி ஏறி போ போங்க, மாடிப்படி ஏறுங்க இறங்குங்க. ஸோ அதே உங்களுக்கு ஒரு நீங்கள் ஆஃபீஸ் போன மாதிரியும் இருக்கும், ஒர்க் அவுட் பண்ண மாதிரியும் இருக்கும். ஸோ உங்கள் உடம்புல வந்து வியாதிகள் இல்லாமல் இருக்கும். ஸோ இதை வந்து ஒரு ரிசர்ச் பண்ணியே சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் பேருக்கு வந்து இந்த மாதிரி மாடிப்படி ஏறி இறங்குனதுனால ஆயுள் வந்து அதிகரிச்சிருக்கிறதா வந்து ரிசர்ச்சில் சொல்லப்படுது. அதாவது முப்பத்தி மூணு சதவீதம் பேருக்கு ஆயுள் அதிகரிச்சிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் சில டைப்ஸ் ஆஃப் heart disease வராமல் இருக்கிறதுக்கும் வந்து முக்கியமாக இந்த ஹார்ட் அட்டாக்கு, இந்த ஹை பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இல்லை அந்த ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்கலாம் வந்து தாராளமாக இந்த மாடிப்படியை நீங்கள் ஏறி இறங்கிட்டு வரலாம்.
வாக்கிங்கை காட்டிலும் மாடிப்படி ஏறி இறங்குறது ரொம்ப ஒரு பெஸ்ட்டு அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். அதாவது நீங்கள் இப்போ அரை மணி நேரம் நடக்கிறது மாடிப்படியில் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் நடக்கிறதுக்கு சமம்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதில் வந்து ரொம்பவே ஸ்டாமினா உங்களுக்கு தேவைப்படும், ரொம்பவே கேலரிஸ் பேர்ன் ஆகும். ஆனால் வாக்கிங்கில் நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் நடந்தால் தான் வந்து கேலரிஸே பேர்ன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்து காலையில் எழுந்ததும் முடிஞ்சால் வாக்கிங் போங்க. வாக்கிங் போக முடியாதவங்க, எக்ஸசைஸ் பண்ண முடியாதவங்க வந்து படிக்கட்டு ஏறி இறங்குங்க. இப்போல்லாம் நிறைய பேர் வீட்டில் வந்து டூப்ளெக்ஸ் வீடு வந்துருச்சு, அப்பார்ட்மெண்ட்டில் படி இருக்குது. ஸோ தாராளமாக படிக்கட்டு ஏறி இறங்கலாம். உங்களால் எவ்வளோ நேரம் முடியுதோ நீங்கள் அதை பண்ணலாம். ஸோ கேலரிஸும் நல்லாவே பேர்ன் ஆகும். இன்னொன்று, நம்மளுடைய நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் வந்து வராமல் இருக்கிறதுக்கு மெயினாக பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் இப்போ அந்த மாடிப்படிலாம் ஏறி இறங்கும்போது நம்ம உடம்புக்கு போகக்கூடிய ஆக்சிஜன் லெவல் வந்து அதிகரிக்கும். ஸோ அப்போ லங்ஸோட சக்தியும் வந்து அதிகரிக்குது. ஸோ நம்ம உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் அதிகமாக கிடைக்கும்போது நம்மளுடைய லங்ஸ் வந்து நல்லா ஒர்க் ஆகும், அதோட ஃபங்க்ஷன் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும்னு தான் சொல்லணும். சரி, இதை வந்து யாரெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தா, யாரெல்லாம் மாடிப்படி ஏறி இறங்கக்கூடாதுன்னு பார்த்தா, மூட்டு வலி ரொம்ப சிவியராக உள்ளவங்க. ஸோ அவங்களாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மாடிப்படி ஏறி இறங்க வேணால், வாக்கிங் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்க, ஸோ அவங்களாம் வந்து மாடிப்படி ஏறி இறங்காமல் நார்மலாக வாக்கிங் போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்க, மூட்டு வலி உள்ளவங்கெல்லாம் வந்து இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க, மாடிப்படி ஏறி இறங்க வேணாம். ஏன்னா சில சமயம் வந்து தலை சுற்றல் இந்த மாதிரி பிரச்சனைலாம் கூட ஏற்படும். ஸோ மற்றவங்க நல்லா இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் மாடிப்படி ஏறி இறங்குங்க. ஸோ ரொம்ப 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 நல்லது. நீங்கள் எடுத்த உடனே நான் வந்து பத்து மாடி ஏறி இறங்க போகிறேன், எட்டு மாடி ஏறி இறங்க போகிறேன்னா நீங்கள் ட்ரை பண்ண வேணாம். உங்களால் எவ்வளோ நேரம் முடியுதோ, நீங்கள் ஒரு ரெண்டு மாடி ஏறினாலும் அது உங்களுக்கு நல்லது தான். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மாடி ட்ரை பண்ணுங்கள், அடுத்து ஒரு மூணு மாடி, நாலு மாடி. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வாங்க. ஸோ உங்கள் உடம்புல சில மாற்றங்களை உங்களால் நீங்களே பார்க்க முடியும். கேலரிஸ் பேர்ன் ஆகும், வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஃபிசிக்கலி ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க, நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வராமல் இருக்கும். ஸோ நீங்கள் சாப்பிட்டது நல்லா டைஜஸ்ட் ஆகும். ஸோ உங்களுடைய கால்களுக்கு, கால் மூட்டுகளுக்கு வந்து வலுவை கொடுக்கும்னு கூட கூட சொல்லலாம். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த மாடிப்படி ஏறி இறங்குறதெல்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப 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 நல்லது. கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணால் கூட போதும். பொறுமையாக பண்ணுங்கள். முடியலைன்னா விட்டுருங்க. ரொம்ப மூச்சு வாங்குது அப்படின்றவங்கலாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி கொஞ்சம் பொறுமையாகவே நடக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லது. மாடிப்படி ஏறி இறங்குங்க. இந்த வேலையெல்லாம் இல்லாமல் போனதுனால தான் நமக்கு உடம்புல நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மாடிப்படி ஏறி இறங்குங்க. Thank you.